அம்மா ஏழு கிணறு எல்லையிலே
அம்மா
அம்மா நீ எழுந்து அருள் புரிபவளே.
தாயே.
உன் பேரோ படவேடு, உன் பேரோ ரேணுகாம்பாள்.
ஆமா ஆமாமா தாயே
அவனை தாயாகி அம்மா அடி வந்தவளே.
தாயே
அவழகி அம்மா பாடவேட்டம்மா
தாயாகி அம்மா வந்தாரே தாயாகி அம்மா படவேட்டம்மா.
தாயதாயே. அந்த ஏழு கிணறு எல்லையிலே எழுந்து அருள் புரிபவளே.
ஏழு கிணறு எல்லையில எங்காருள் புரிபவரே.
அம்மா ஏழு கிணறு எல்லையிலே எழுந்து அருள் புரிபவளே.
ஏழு கிணறு எல்லையில எங்காருள் புரிபவரே.
உனக்கு ஒரு பேரோ படவேறு,
தாயே
உன் பேரோ ரேணுகாம்பாள்.
ஊர் பேரோ அம்மா படவேடு. தாயே
அந்த ஏழு கிணறு வாழ்பவரே,
அம்மா
உனக்கு படவேடு தூரம் அல்ல,
தாயே.
என் பையிலேயே வரும் அம்மா.
ஆமா
அந்த ஊசி முனையதுவோ அமணி ஓங்கி நிற்கணும்.
ஒடியா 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 அம்மா. கோவிந்தா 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 கோவிந்தா.
கண்கள் ரெண்டும் நெஞ்சிமைக்க மறந்தாலும் நட்சதவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும்.
ஆஹா அம்மா
அன்பு அம்மா ஜெயம்மாவை ஒரு நாளும் நான் மறவே.
அம்மா என்னை வெற்ற தாயே. அம்மம்மா என்னை பெற்ற தாயே, உன் நிலைமையில் நான் சிறுவேன் அம்மா.
நான் சும்மா சொன்னேன் என்று என்ன வேண்டாம், உன் சூச்சத்தை யார் அறிவார் நீதானம்மா. செத்து மடிஞ்சவங்க அம்மா, செத்து மடிஞ்சவங்க, சிவலோகம் போனவங்க அம்மா, நீங்க மாண்டி மடிஞ்சவங்க, மாயன்பதி போனவங்க, ஒரு நாய் கொள்ளையில அம்மா அம்மா நீங்க ஓடி மறைந்தவங்க, அல்ல துள்ள போனவங்க, துடி துடித்து மாண்டவங்க, உங்கள் குழந்தையெல்லாம் தேடுதம்மா என் குருபரியே வரவேணும். எம்மா உன் மக்கள் எல்லாம் தேடுதம்மா ஜெயா அம்மா,
அம்மா
நீ எங்க இருந்தாலும் இங்கு வரும் நேரம் அம்மா. நீ செத்த இடந்தனிலே செவ்வலரி பூத்ததம்மா,
ஆஹா
நீ மாண்ட இடந்தனிலே உனக்கு மல்லிகைப்பூ பூக்குதம்மா.
அட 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 அட
அன்று கண்ட உன்முகத்தை அம்மா ஜெயம்மா, அன்று கண்ட உன்முகத்தை நாங்கள் இன்று காண வேணும் அம்மா.
ஆ
அடியார் மக்கள்லாம் அன்று கண்ட உன் முகத்தென்று காண வேண்டும் என்று உனக்காக பதி அலங்கரித்து தெய்வ தேவரெல்லாம் அழைத்து உன்னை கூப்பிடுறோம் தாயப்பா.
ஆஹா ஆஹா
இந்த அடியார்கள் போடக்கூடிய இப்போது சம்மதமா தாயி, நான் வந்தேன் மகனே என்று எழுந்து நின்று ஒரு உத்தரவு தாய். நீ வந்தது உண்மையான
அம்மா
அம்மா ஜெயம்மா, நான் வந்தேன் மகனே என்று அந்த காமா தீபத்துல ஓங்கி எழுந்து தாய்.
ஆ ஆ அடுத்தபடி யார் பாத்தியா?
யாருங்க?
பூக்கார வெங்கடேஷ் ஆயா என்று சொல்லக்கூடிய அம்மா.
அம்மா
நீ மாண்ட இழந்த நிலே அங்கு மரநல்லி புக்குதம்மா.
தாயே அம்மா
அம்மா நீ பாடையில போகும்போது நான் பார்த்தேனம்மா உன்முகத்தே, நான் செத்த நாள் கண்டேனம்மா ஏனம்மா, கொஞ்சோரு நாள் காணலையே ஏனம்மா.
அம்மா தாயே செத்தியனால் கண்டேன் அம்மா அம்மா
அம்மா
சென்றொரு நாள் காணலையே இப்போ.
மாண்டனால் கண்டேனம்மா என் தாயே,
ஆயா ஆயா
மற்றொரு நாள் காணலையே ஏனம்மா.
மாண்டனால் கண்டேனம்மா அம்மா.
அம்மா, அந்த பூக்கார வெங்கடேச ஐயா எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்பாங்க, எத்தனையோ மக்களை உருவாக்கி இருப்பாங்க.
ஆஹா. ஆமா ஆமா ஐயா, ஆமா ஐயா. ஆஹா.
இப்படி வாழணும் அப்படி வாழணும் சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆகையினாலதான் இன்றைக்கு அவங்களுடைய பேரை சொல்லி மக்கள் வாழ இருக்கிறாங்க.
ஆ. ஆமாங்க.
எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஒக்கத்தவங்க இருந்து சண்டை சச்சரவு இல்லாம குடும்பத்தை ஒத்துமையா இருக்க வைத்து அவங்க இருந்திருந்தா எப்படி வாழ்ந்து இருப்பாங்களோ அது போல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒத்துமையை கொடுத்து நல்லபடியா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சிறப்பு பண்ணி பூஜை போட்டுக்கிறாங்க.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆமாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆகையினால அம்மா வாழ்ந்த யாருமா என்ன வளர்த்தெடுத்த நேர்த்தி என்ன
ஆ. வாய்ந்த அருமை என்ன, வளர்த்தெடுத்த நேர்த்தி என்ன,
பேருடல்ல வீரங்கணுமா
விளங்கணுமா
பெருத்த குடி அம்மா ஆகணுமா
பேரு நல்ல விளங்கணுமா, பெருத்த குடி ஆகணுமா.
ஓ அம்மா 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 முத்தம்மா
தாயே
அம்மா
அம்மா அம்மா முத்தம்மா ஆடி வரா முத்தம்மா
அம்மா
தாயே
முத்தம்மா.
அம்மா.
ஏன்னா அப்படி அன்புக்கும் பண்புக்கும் திகழக்கூடிய முத்தம்மா, அந்த அம்மா இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்களுடைய மனசை விட்டு பிரியல.
அம்மா ஆஹா. மனசை விட்டு நீங்காத தெய்வமா இருக்காங்க.
நீங்க அப்படிப்பட்ட முத்தம்மா நான் காப்பேன் மகனை என்று
ஆஹா. ஒடியா ஒடியா ஒடியாம்மா ஒடியாம்மா தாயே முத்தம்மா.
அவனை கை போட்டு தாரும் அம்மா.
ஆமா.
சைதாபேட்டை எல்லையிலே சங்கரியே நீ பிறந்தாய், இந்த சகலோர வாழ்ந்திடவே சங்கரியே துணை புரிந்தாய்.
கோவிந்தா. ஆடாத அசைவ தாய்
உக்கத்துணை இருக்கிற கட்டி காப்பாற்ற நோங்கி நிறுத்தாய்.
அப்படியே நில்லும்மா.
ஓங்கி எழுந்திடம் அருத்தமே முத்தம்மா உத்தரவு கொடுத்தாய்.
ஒடியா அம்மா. கோவிந்தா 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 கோவிந்தா.
நிழலிலே தூயவளே நீ பிறந்து பல துயர்களை தீர்த்து வைத்தாய்.
ஆஹா. அம்மா. அடாடா
எங்களை வாழையடி வாழையாக நீ வாழ வைக்கும் தெய்வம் அம்மா.
தாயே அம்மா
நான் கண்ட உன்முகத்தையே அம்மா இன்று காண வேணும் அடிய தாயே.
அம்மா அன்று கண்ட அம்மா இன்று காண வேணும் அடி இப்போ.
அம்மா அம்மா முன்னோர்கள் நாகையிலே பேர் போன தெய்வம் அம்மா.
முன்னோர்கள் அறையிலே போன நேரமம்மா.
அம்மா நண்டு ஆயா என்று அழைத்தால் ஆடி வர வேணும் அம்மா.
நன்றி ஆயா என்றால் ஆடி வரும்
ஓ பேரமாறும் பேத்தி மாறும் உன்னை காண தேடுவதம்மா.
பேரமாறும் பெட்டிமாறும் உன்னை காண தேடுவம்மா.
அப்படி நுங்கம்பாக்கம் நண்டாயா புகழ பாடைக்கு ஒரு தருணத்துல இன்னும் செங்கல்பட்டு மகாசலத்தில் வாசம் இருந்து வரக்கூடிய
ஆமா. ஆஹா. அடாடாடா
பல்பு சிந்து என்று சொல்லக்கூடிய அம்மா கொடுத்து கொண்டாடியுள்ளார்கள்.
அடாடாடா.
தன சம்பத்து, தியான சம்பத்து, குபேர சம்பத்து என்று சொல்லக்கூடிய சகல யோகமிக்க பெருவாழ் வாழ வேண்டுமாய் எல்லாமல்ல நுங்கம்பாக்கம் மகாசில வரக்கூடிய நண்டு ஆயாவுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்க எல்லாம் இவரை பார்த்து
ஆஹா. வாழ வேண்டுமாய். ஆஹா. ஆ. அம்மா.
அம்மா.
போங்கு போங்கு ஒரு மாதிரி சொல்றீங்களா?
அது போங்க போங்க இல்லைங்க, கோங்கி மந்தாரம் என்று சொல்லக்கூடிய வாசனை
போங்க. ஓ ஓஹோ, போங்க. அது நான் கொஞ்சம் போன மாசத்துல முதல்ல வாடியாரேன்.
அது மட்டுமா, எப்பேற்பட்ட வீதி, தேரோடு வீதி.
பூக்காராய வீட்டு சட்டாய்க்கு பாம்பர்த்திமா.
சட்டாய்க்கு பாம்பர்த்திமா.
சட்டாய்க்கு பாம்பர்த்திமா. நாங்க வந்து பூக்காராயாவை முறைப்படி நாங்க சாமி கும்பிட்டு எங்க வீட்டு பெரியவங்க எல்லாருக்கும் நாங்க உத்தரவு கேட்டு எல்லாமே செஞ்சு நாங்க இந்த சட்டாயில இந்த தட்டை வந்து நாங்க தூக்குறோமா, சரிங்களா? நானும் எங்க காலாகுரு அந்த அம்மாவும் சேர்ந்து இந்த தட்டை நாங்க தூக்குறோம், சரிங்களா? எங்களுக்கு சவுக்கன்னு இந்த மஞ்சள் புள்ளையார் தான், சரிங்களா? எங்களுக்கு மாலைக்கு பூக்காராயா, எங்களுக்கு சவுக்குன்னு இந்த மஞ்சள் புள்ளையார். இந்த மஞ்சள் புள்ளையாருக்கு அர்த்தம் பெரிய பெரியவங்க எல்லாருக்குமே தெரியுமா. எங்க ஆயா பையில இருந்து சாமி கும்பிட்டு பெரியவங்க கையில இருந்து வாங்கின இந்த 11 ரூபாய் வச்சு நாங்க வந்து ரீத்து போடுறோமா. எங்க வீட்டு பெரியவங்களை எல்லாரையுமே வந்து யாரும் நிறைய பேர் அவங்களுக்கு ரீத்தே போடல. அதனால ரீத்துன்ற முறை தான் எல்லா ஊர்லயும் சலாய்க்குதுன்றதுக்காக நாங்க ரீத்துன்றத ஒண்ணு கட்டணுமா. ரீத்து போடுறதுக்கு நாயக்கா தான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுமா. ஏற்கனவே எல்லா ஊர்கள்லயும் இந்த மாதிரி வரலாறுலாம் இருக்குது, நான் அதை தனியா சொல்றேம்மா. இப்போ பூக்காராய வீட்டு பெரியவங்களுக்கு, பூக்காராயவை சார்ந்தவங்களுக்கு, அவங்களோட பொண்ணுங்களுக்கு, அவங்களோட மருமகளுங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்து பூக்காராய பரிவாரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சேர்த்து பூக்காராயோட உத்தரவை கேட்டு அவங்க எல்லாரையுமே பூக்காராயோட மாமியார் பேர்ல பூக்காராய வீட்டு ரீத்து 11 ரூபாய் தீன் வந்து நாங்க லகாய்க்கிறோமா. இந்தாங்கம்மா பாம்படுத்திங்கம்மா.
தீன்மா.
ஆ
சந்திரம்மா பூக்காராய மேல தீன் 100 ரூபாய் தண்டு.
ஆ
ஆவடி சந்திரம்மா பேர்ல சோனியாக்கு 11 ரூபாய் தீன்.
பாம்பர்த்தி பாம்பர்த்தி பாம்பர்த்திமா பாம்பர்த்திமா பாம்பர்த்திமா.